ஒரு குழந்தைய வந்து நான் பேசுகிறவனாடா, நான் கழுவி போகும்டா, நாசமாக போயிடுவேன்டா நாங்களாம்.
ஆ, உன் பொண்டாட்டி எங்கன்னு கேட்டேன். உன் பொண்டாட்டி எங்க சொல்லு.
வணக்கம்டா மாப்ள. தேனியிலேருந்து இந்த sheelaவும் அந்த nellai sankarும் உங்களை நான் என்ன தப்பாக பேசினேன்? ஏதாவது தவறு இருக்கா? என்ன சொல்லியிருக்கேன்? பிள்ளைக்கு எதுக்குப்பா யூடியூப் வச்சிருக்கியா நடத்துறீங்க? நான் ரெண்டு யூடியூப் வச்சுருக்கீங்களே, பல வழியாக எதுக்குப்பா இன்னொரு யூடியூப் ஆரம்பிக்கிறீங்கன்னு தானே சொன்னேன். அதுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும் பதில்? அது எங்கள் இஷ்டம் அப்படி இப்படின்னு எது வேணாலும் சொல்லலாம். ஃபோன் பண்ணி தேவையில்லாமல் என் குடும்பத்தை அசிங்க அசிங்கமாக பேசியிருக்க. என்னால் ஒன்றா ஒன்று என்னால் பேச முடியும். ஏன்னா நல்ல நல்லதாய் வயத்தில் பிறந்தவன், எனக்கும் கெட்ட வார்த்தை வரும். உன்னை பேசுகிறதுக்கும் sheelaவை பேசுகிறதுக்கும் என்னால் முடியும். என்ன கண்டனை போட்டுக்கிட்டு நீங்கள் ஏமாத்துறீங்க, அதனால தான் உனக்கு இவ்வளோ கோவம் வந்திருக்கு. குழந்தையே கிடையாது, பூரா கண்டனை. நீ கண்டனுங்கிற ஒரு இதில் குழந்தை மாதிரி பெற்ற மாதிரிக்கு ஆப்ரேஷன் பண்ணி எடுத்த மாதிரிக்கு இருக்க, அது எங்களுக்கு தெரியும். ஆப்ரேஷன் பண்ணியிருக்கியா? அது வேறு எதுக்கும் ஆப்ரேஷன் பண்ணியிருக்க, குழந்தைக்கெல்லாம் கிடையாது. அப்புறம் எதுக்கு இந்த கோவம் வந்துச்சு? ஏன் ஏய் சைனசரு இந்த இந்த வீடியோவை ரெக்கார்டை போட்டு விட்ற. அவன் எனக்கு பதில் சொல்லலைன்னா, இல்லை என் அட்ரஸ் தெரியும்டா, நீ ஆம்பளை நீ வா, இல்லைன்னா நான் பார்த்துக்கிறேன்டா, என்ன பிரச்சனை நடந்தாலும் பார்த்துக்கிறேன்டா, எனக்கு யூடியூப்லாம் கிடையாதா. ஆமாம், இந்த அசிங்கமாக என் குடும்பத்தை ஏன் இழுத்துருக்க, ஏன் பேசுன ஃபோனில்? இதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். நாங்கள் தவறாக போட்டிருக்கோமா? நீ உண்மையான வீடியோ போடுறா, உண்மையான கண்டனம் சொல்லு. இந்த மாதிரி இருக்கு. ஒரு குழந்தைய ஒரு குழந்தைய வந்து நான் பேசுகிறவனாடா, நான் கழுவி போகும்டா, நாசமாக போயிடுவேன்டா நாங்களாம். உன் பொண்டாட்டியை பற்றி பேசுனானாடா, நான் கழுவி போகும்டா, நாசமாக போயிடுவேன்டா. என் என் குடும்பத்தை வந்து நீ தான் பேசியிருக்க அசிங்க அசிங்கமா. இதுக்கு நீ வந்து எனக்கு பதில் சொல்லலை, உனக்கு வேற மாதிரி இருக்குடா இன்னைக்கு. ஆமாம், இல்லை இந்த அவன் பேசின ரெக்கார்டை போட்டு விட்றான். எவனாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்குருவா. ஓகே, தேனிக்குள்ளே தான்டா இருக்கேன், நீ வா, இல்லை நான் உன் வீட்டுக்கு ஆளுகளோட வரேன்டா காரில், பார்த்துக்குருவோம்டா. இன்னைக்கு இதுக்கு பதில் சொல்லலை, நீ வந்து பாடுற பார்ப்போம்.